வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை அனைத்துமே கைகூடும். கேலி செய்கிறது சிலவங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. வீட்டு விசேஷமாகட்டும், வீட்டில் உறவினர்களோடு ஒன்றாக இணையும் போது சரி, அவங்க எல்லோரையுமே சிரிக்க வைக்கின்றோம் என்ற எண்ணத்தில் கேலி பண்ணுவாங்க. அடுத்தவங்களை கேலி பண்ணும்போது மற்றவர்கள் அனைவருமே சிரிப்பாங்க. இது ரொம்ப கேவலமான ஒரு செயல். அவங்க நினைக்கிறாங்க நம்ம சொல்கிறோம், அதை கேட்டு மற்றவர்கள் சிரிக்கிறாங்க என்றது, மற்றவர்கள் நாம் சொல்வதை வைத்து சந்தோஷம் அடைகிறார்களே என்று அந்த செயலை அவங்க தொடர்ந்து செய்வாங்க. அது தவறான ஒரு செயல். கேலி பண்ணுறதே முதல் தவறானது. அந்த கேலி பண்ணுறது ஒரு சமயம் உங்களையே திருப்பி வந்து சேரும். உங்களை பார்த்து வேறொருவர் கிண்டல் கேலி செய்வார்கள். அது உங்கள் மனதை எப்படி பாதிக்கும்? அதுபோல தான் நீங்கள் மற்றவரை கேலி பண்ணும் பொழுது அவர்களுடைய மனமும் பாதிக்கும் என்பதை உணர வேண்டும். இது ஸ்ரீ அன்னையின் வழியே கிடையாது. இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட sriஅன்னை இருக்கவே மாட்டாங்க. தெய்வம் நம் மனம் அன்பு நிறைந்ததாக இருக்கணும், பிறருக்கு உதவி செய்கிற மனமாக இருக்கணும். கோபம் இருக்கக்கூடாது, வெறுப்பு இருக்கக்கூடாது, ஆசை அளவுக்கு மீறி ஆசையோ போராமையோ இருக்கக்கூடாது. ஆசை இருக்கலாம், அது அளவுக்கு மீறி ஒரு நல்ல டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அந்த மாதிரி ஆசை இருக்கலாம். பொன் பொருள் மீது அளவுக்கு மீறி ஆசை இருப்பது கூடாது. அதுபோல் ஸ்ரீ அன்னையின் வழியும் பிறரை கிண்டலோ கேலியோ செய்வது தகாத செயல் என்று சொல்லப்படுகின்றது. இப்போது நம்ம சுவாமி கும்பிடுறோம், இல்லை ஸ்ரீ அன்னையை பிரார்த்தனை செய்ய உட்கார்கின்றோம். நம்ம மனம் பார்த்திங்கன்னா ஒரு நிலையில் இருக்காது. எல்லா சூழ்நிலையிலும் நடந்த பழைய நிகழ்வுகள், நடக்க இருக்கின்ற நிகழ்வுகள், இதை போன்று அசைப்படுத்தி கொண்டே அசை போட்டுக்கொண்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கவும் கூடாது. இதனால் நம்ம பிரார்த்தனை கைகூட தாமதம் ஆகும். முதல்ல நீங்கள் உங்கள் மனதை உற்று நோக்குங்கள். விழிப்புடன் கெட்டது நுழையாமல் இருக்கவும் அதை தூய்மையாக்குங்கள். மனதை கெட்ட எண்ணங்கள், கெட்டவை, இந்த எண்ணங்கள் கெட்ட ஒருத்தரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, இந்த எண்ணங்கள்லாம் ஏற்படாமல் மனதை வந்து நம்ம தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். மனதில் வந்து எந்த வித எண்ணங்களுக்கும் இடமளிக்க கூடாது. ஒரு நிலைப்படுத்துறது என்றால் அதுதான். எந்தவித சிந்தனையும் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த இடத்தில் இறைவனும் நாமும் மட்டும்தான் இருக்கின்றோம் என்ற உணர்வு உங்களுக்கு வேண்டும். சுற்றி இருப்பவர்களை பற்றி சிந்தனைகளையும் எதுவுமே நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க. நீங்கள் ஸ்ரீ அன்னைக்கிட்டே சரி, கடவுளை நீங்கள் எந்த கடவுளை வணங்குறதா இருந்தாலும் அவங்களை பற்றிய சிந்தனைகளும் அவங்களிடம் நீங்கள் மட்டும் இருக்கிறீர்கள் என்ற உணர்வுடன் நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை வந்து கைகூடும். ஒரு அன்பர் கேட்டிருக்காங்க, மலர் வைத்து கும்பிடுறதுக்கும் பழம் வைத்து எந்த வித பழம் வைத்து கும்பிட்டால் விசேஷம் என்று கேட்குறாங்க. அதே மாதிரி கடித தொடர்பு யாருக்கு எழுதணுன்ட்டு நிறைய பதிவில் வந்து நான் கடித தொடர்பு யாருக்கு எழுதணும், எந்த இடத்திற்கு அனுப்பணுன்றதை நான் குறிப்பிட்டிருக்கேன். அதனால் என்னுடைய வீடியோக்கள் அனைத்துமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு நம்ம கடிதம் எழுத வேண்டும், மலரோட முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றியெல்லாம் நான் வீடியோ ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன். ஸ்ரீ அன்னைக்கு பிடித்தமானது மலர்கள் தான். அவங்களுக்கு வந்து மலர்கள் என்றால் ரொம்பவே விருப்பம். அதனால் ஆசிரமத்தில் வந்து நிறைய மலர்கள் வந்து அவங்க வந்து மலர் செடிகள் வந்து நிறைய வச்சு அதை பராமரித்து கொண்டு வந்தாங்க ஆசிரம ஊழியர்கள். பழ வகைகளை விட ஸ்ரீ அன்னைக்கு மலர்கள்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்கள் கையில் என்ன மலர் கிடைக்கின்றதோ அதை நீங்கள் வைத்து வணங்குவது சிறப்பு. பழங்கள் வந்து அது வைக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, பழமும் வைத்து நீங்கள் கும்பிடலாம், பிரார்த்தனை செய்யலாம். மலர் வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லப்படுகின்றது. மலர்கள் குறிப்பிட்ட மலர்கள் என்று சொல்ல போனால் வந்து நாட்டு ரோஜா, பன்னீர் ரோஜா, நாகலிங்கம் பூ, அல்லிப்பூ, தாமரைப்பூ. அல்லி, தாமரை, நாகலிங்கம் என்ற அந்த சீசனுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து ரோஜா பூக்கள். அந்த பூக்களை வைத்து நீங்கள் வாங்கலாம். நாகலிங்க பூ வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். செல்வ வளத்திற்காக சொல்லப்படுவது தான் நாகலிங்க பூ.
ஸ்ரீ அன்னையின் அருளை தாங்கி வருவது, ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் அருளை தாங்கி வருவது ரோஜா மலர்கள். அல்லி, தாமரை இதெல்லாம் அருளும் செல்வ வளமும் சேர்ந்து வரும். அன்னையின் அருள் கிடைக்கும் பொழுது நமக்கு எல்லாமே வரும், செல்வமும் வரும், நம்ம வேண்டுற பிரார்த்தனையும் கிடைக்கும், அருளும் கிடைக்கும் பரிபூரணமாக. அதனால் ரோஜா மலர்கள் இருந்தாலும் நீங்கள் வச்சு பிரார்த்தனை செய்யலாம். தட்டு தூய்மையாக இருக்கணும். தட்டில் ரோஜா மலர்களை நீங்கள் அடுக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிடுங்க. அந்த தண்ணி எதற்கு தெளிக்கப்படுகின்றது என்ன, மலர் வந்து வாடாமல் இருப்பதற்காக. அடுத்து வந்து தண்ணி தெளித்து விட்டதும் நீங்கள் ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. தினைக்கும் காலை மாலை ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. வீடு கூட மணமாக இருக்கணும். எப்போவுமே வீட்டில் சாமிக்கு வந்து ஊதுபத்தி காண்பிக்கிறது, கற்பூரம் தெய்வத்திற்கு கற்பூரம் காண்பிக்கிறது, மதருக்கு வந்து சாம்பிராணி போடுறது. சாம்பிராணி வந்து நேரம் கிடைக்கும்போது தினைக்கும் வந்து தியான கூடத்தில் சாம்பிராணி போடுவாங்க மதருக்கு. புகையை கொண்டு போய் அதிகமாக மதரோட படத்துக்கு முன்னாடி காண்பிக்க மாட்டாங்க. மைல்டாக, அது ஏன்னா லேசாக காண்பிப்பாங்க. மூச்சு அவங்களுக்கு திணறும் அப்படின்றத ஒரு அர்த்தமோ என்னமோ தெரியாது. அவங்க மைல்டாக தான் மதருக்கும் ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் சாம்பிராணி இது காண்பிப்பார்கள். நம்ம வீட்டில் எப்போவுமே சாம்பிராணி மணம் அடிக்கடி வாரத்துக்கு வெள்ளிக்கிழமையாவது விசேஷ நாட்கள் போடுவது சிறப்பு. ஊதுபத்தி காலையும் மாலையும் மதருக்கு ஏற்றி வைங்க, அதுவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. இப்போ உங்களுக்கு பிடிச்சி நான் இந்த பதிவில் வந்து சொன்னதோட அர்த்தம் புரிஞ்சிருக்கும். ரொம்ப பக்தியை வாய்ந்த என்னுடைய மாணவி ஒருத்தி, ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஸ்ரீ அன்னை மீது இருந்த அளவுக்கடைய அதிகமான பக்தியால் அந்த பெண்மணி என்ன செய்வாங்க, வீட்டில் சமைக்கும் உணவுகள், காலைல டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபன்ட்டு ஒரு தட்டில் அழகாக எடுத்து வச்சு மதருக்குன்னு அந்த சாப்பாடை முதல்ல மதருக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாப்பாடை இந்த பெண்மணி, அந்த மாணவி வந்து எடுத்து சாப்பிட்றது வழக்கமாக கொண்டு இருக்காங்க. இது வந்து ஸ்ரீ அன்னை மீது அதிகமான அன்பு அவங்க வந்து வெளிப்படுத்துகிறாங்க. மலரும் வைப்பாங்க. மலருக்கு வந்து தெரு தெருவாக அவங்க வந்து ரொம்ப ஏழை வீட்டு பெண்மணி, தெருவில் வந்து ஒவ்வொரு தெருவாக போய் தெருவுக்கு வீட்டுக்கு வெளியில் இருக்கும் மலர்களை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து மதருக்கு ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கும் அடுக்கி வச்சு அழகு பார்க்கும் மாணவி. அவங்களுக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுன்னா அளவுக்கு அதிகமான அன்பு அவங்க மீது வச்சுருக்காங்க. காரணம், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் என் மூலமாக தான் அந்த பெண்மணி வந்து மாணவியாக என்கிட்ட வந்தாங்க.
அவங்களுக்கு வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி நான் சொல்லி அவங்க வந்து எடுத்து வச்சு கும்பிட ஆரம்பித்தது அந்த பெண்மணி. அவங்களுக்கு வந்து மதர் படம் கிடைக்கல. அப்போ வந்து ஆரம்பத்தில் இருக்கிறனால என்கிட்டயும் மதர் படம் இல்லை. நான் சொன்னேன், நீங்கள் மதர்கிட்டே பிரார்த்தனை செய்மா, உனக்கு அந்த படம் வந்து மதரோட படம் உன்னிடம் வந்து சேரும்னா. ஒரு புத்தகத்தில் கிடைத்தது. அந்த பெண்மணி உடனே வந்து லேமினேஷன் போட்டு வீட்டில் வச்சு பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாங்க. தினைக்கும் காலை மதியம் இரவு நேரம் வைக்கும் எல்லாம் என்ன சமைக்கிறாங்களோ அதை தட்டில் வச்சு பிரார்த்தனை செய்கிறது. சாக்லேட் வாங்கினா கூட மதருக்கு முதல்ல வச்சு பிரார்த்தனை செய்கிறது. அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு அந்யோன்யம். அதனால்தான் என்னமோ ஸ்ரீ அன்னை வந்து அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கொடுத்தது மட்டும் இல்லை, அவங்க வறுமை நிலையிலிருந்து அந்த பெண்ணை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த பெண் வேண்டியதை அத்தனையுமே வந்து ஸ்ரீ அன்னை அருள் வந்து அருள்மழையாக பொழிஞ்சிருக்காங்க. இப்பவுமே அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு இடத்தில் திருமணம் செய்து வைத்தது மட்டும் இல்லை, அவங்க அப்பா பிஸ்னஸ் ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பித்து அது மூலம் மேலோங்கி வறுமை கோட்டுக்கு கீழ் இருந்த அந்த குடும்பம் மேலோங்கி இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், அன்பு. அன்பு வந்து மதருக்கு பிடித்தமான ஒன்று. அன்போடு நம்ம செய்யும் எதையும் அவங்க ஏற்றுப்பாங்க, அவங்களோட குழந்தையாக இருந்து. இதுதாங்க இப்போ நான் சொல்கிறது. உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் அன்பை ஸ்ரீ அன்னை கிட்ட நீங்கள் வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நடத்தி கொடுப்பாங்க நம்ம அன்னை. நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.